வணக்கம் நண்பா நண்பிகளே. அதாவது இந்த ஃப்ளெக்ஸை வந்துட்டு எங்களுக்கு கிழிக்கிறதுக்கு ஒரு 2 செகண்ட் ஆகாது. கருத்து சுதந்திரன்றது வந்துட்டு உலகத்தில் எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் அதை வந்துட்டு இவ்வளோ தப்பாக வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது. அப்படி அவர் என்ன பண்ணிட்டாருன்னு தெரியல, ஏதோ அவரே கத்தி எடுத்து குத்தி கொலை பண்ண மாதிரி கையில் வந்துட்டு அவ்வளோ ஆக்ரோஷமாக அவ்வளோ ரத்தம் வடிய வடிய இதுலேயும் அதாவது எங்கள் குடும்பத்தில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய துன்பம் ஏற்பட்டுருச்சு. அதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணுறது வந்து இது ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியல. என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கான தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த போஸ்ட் ஒட்டப்பட்டிருக்குது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கான செலவு, இதுக்கு அவங்க செலவிட்ட நேரம், இதெல்லாம் வந்துட்டு பிரயோஜனமாக அவர் இறந்தவங்களுக்கான ஆறுதலாக கூட நீங்கள் போய் அதுக்கு தெரிவிச்சிருக்கலாம். இல்லாதப்பட்டவங்களுக்கு சில பொருட்கள் வாங்கி கூட அதை உதவிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதை இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஆனாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட தளபதி வந்துட்டு என்னால் இந்த கோலத்தில் பார்க்க முடியல. அதனால் இதை நான் கிழிச்சிடுறேன். இந்த மாதிரி யாருமே மிஸ்யூஸ் பண்ணாதீங்க.
கொள்ளையிட
தப்பே இல்லை, அந்த போஸ்ட் தப்பே இல்லை.
ஒரு நாள் வெல்லும் இந்த உலகம் உன் பேர்
இந்த ஃப்ளெக்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு கட்டண கழிப்பிடமாக இருக்கட்டும், அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒயின் ஷாப். இது ஒரு ஒயின் ஷாப்பில் நான் நின்றுட்டு இருக்கிறேன்.